நாட்டு தலைவர்கள் எல்லாம் வருகிறார்கள் இந்தியாவை நாடி. பார்ப்போற்றும் பிரதமரே ஐயா நரேந்திர மோடி, உங்களை வாழ்த்தி வணங்கும் மக்களோ கோடான கோடி. அதிலே நானும் ஒரு கடைக்கோடி என்ற வகையிலே ஐயா மோடி அவர்கள் இருக்கும் திசையை நோக்கி வணங்கிவிட்டு என்னுடைய எண்ணத்தில் இருக்கக்கூடிய ஒரு உரையை சிற்றுரையாக இங்கே நேரத்தை கருதி சொல்லுகின்றேன். இந்த திராவிட கட்சிகள் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக பொய்யான பிரச்சாரத்தை பரப்பி இவர்கள் இந்த நாட்டை ஆண்டு விட்டார்கள் பல முறை. இன்றைக்கு ஆண்டு கொண்டு இருப்பதோ இரண்டாவது தலைமுறை, அடுத்து ஆள துடிப்பதோ மூன்றாவது தலைமுறை. இந்த திமுக கட்சிக்காரர்கள் அனைவருமே ஊழல் படித்த கரை. இவர்கள் செய்திருக்கின்ற ஊழலுக்கு கொஞ்சம் கூட இல்லை வரைமுறை. ஓட்டு போட்ட மக்கள் மீது இவர்களுக்கு கொஞ்சம் கூட இல்லை அக்கறை. இவர்களுக்கு நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை எழுதிவிட்டார் முடிவுரை. இனி எத்தனை தேர்தல் வந்தாலும் இவர்களால் ஏறவே முடியாது கரை. அதனால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் தாமரை. அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, நேரத்தை கருதி ஒரு சிலதை மட்டும் சொல்றேன். இவங்க பொய் சொல்லி தான் ஓட்டு கேட்பாங்க. போன முறை என்ன சொன்னாங்க? நாங்க ஆட்சிக்கு வந்தா அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. இவங்களால கொடுக்க முடிந்ததா? ஆனால் முடியவில்லை. ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆயும் bjp தொல்லை கொடுத்ததால் தான் அந்த ஆயிரம் ரூபாய் கூட ஒரு சிலருக்கு கொடுத்தாங்க. காரணம் என்னன்னு சொன்னா, இவங்க எதையாவது கண்ணை மூடின்னு ஒரு திட்டத்தை ஏற்றிட்டாம அறிவிச்சிடுவாங்க. இவங்களுடைய இது பட்ஜெட் சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னா, அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் என்று சொன்னதுதான் இவர்களுடைய பட்ஜெட்டு. ஆனால் இவர்களால் அந்த அளவுக்கு போட வேண்டிய பட்ஜெட்டு. அதற்காக ஒரு சிலருக்கு மட்டும் கொடுக்க வேண்டும் என்று செய்து விட்டார்கள் டார்கெட்டு, மற்றவர்களுக்கெல்லாம் பண்ணிவிட்டார்கள் நோஸ் கட்டு. இதுதான் இவர்களுடைய வேலை. இவங்க ஆயிரம் ரூபாய் தகுதி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன்னு சொல்லி பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. இதை மட்டும் இல்லாம இந்த பஸ்ல ஓசி ஓசின்னு சொல்லி பெண்களை இழிவுபடுத்தினாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டுமா என்பதை சிந்தித்து பாருங்கள். சென்ற தேர்தலிலே அவசரப்பட்டு ஆதங்கப்பட்டு அவர்களுக்கு போட்டு விட்டோம் ஓட்டு. இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம் அல்லல் பட்டு அவதிப்பட்டு சிரமப்பட்டு. அதையெல்லாம் சிந்தித்து செயல்பட்டு இந்த தேர்தலிலே நீங்கள் சிந்தித்து பார்த்து போட வேண்டும் ஓட்டு. ஆம், நீங்கள் சிந்தித்து பாருங்கள் ஒரு முறை. வாழ்ந்து கொண்டே இருக்கும் உங்களுடைய தலைமுறை, ஆனால் இவர்களை நம்பி ஓட்டு போடாதீர்கள். அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களே, அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டு தேர்வை ரத்து செய்வேன் என்றார்கள். செய்தார்களா ரத்து? இல்லை. அவர்கள் பேச்சில் மட்டும் காட்டிவிட்டார்கள் கெத்து. அவர்கள் பேச்சு எல்லாம் வெத்து. காரணம், இவர்கள் பேச்சை கேட்ட மாணவர்கள் தான் போய்விட்டார்கள் செத்து. படிக்கும் மாணவர்கள் தானையா பெற்றோர்களுக்கு சொத்து. ஆனா இவங்க பேச்சை கேட்டு அவங்க எல்லாம் செத்துட்டாங்கய்யா. இதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். நினைச்சு பார்த்து நீங்க வாக்களிக்கணும். சென்ற தேர்தலில் முப்பத்தெட்டு எம்பி டெல்லிக்கு போறாங்க. என்ன பண்ணி இருக்காங்க? அஞ்சு வருஷமா இதே கலாநிதி வீராசாமி ஏதாவது மக்களுக்கு குரல் கொடுத்திருப்பாரா? அல்ல. இவர்கள் இங்கிருந்து டெல்லிக்கு எடுப்பார்கள் படையெடுப்பு, அங்கே பாராளுமன்றத்தில் செய்வார்கள் வெளிநடப்பு. இதையெல்லாம் மக்களிடத்தில் அவர்கள் காட்டக்கூடிய ஒரு கண் துடைப்பு. இவர்கள் மீது யார் இது இவர்களுக்கு இதையெல்லாம் வாடிக்கை. இவர்கள் மீது மக்களாகிய நீங்கள் தான் எடுக்க வேண்டும் நடவடிக்கை. இனியும் பார்க்க வேண்டாம் வேடிக்கை. ஆகவே உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களியுங்கள். இந்த வடசென்னை பாராளுமன்ற தொகுதியிலே நிற்கக்கூடியவர் ஆர் சி பால் கனகராஜ் அவர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக இருக்கக்கூடிய இவர்கள் அம்பேத்கரனுடைய சட்டத்தை நன்கு படித்தறிந்தவர். இவர் ஆர் சி பால் கனகராஜ் அவர்கள் சட்டத்திற்காக இவர் படித்ததோ லா காலேஜ். இவர்கள் பாராளுமன்றத்தில் வாதிட்டால் இந்த திமுக ஆகிவிடும் டேமேஜ். மக்கள் மத்தியிலே உயர்ந்து கொண்டே இருக்கும் இவர்களுடைய இமேஜ். மக்களிடத்தை பழகுவதில் காட்ட மாட்டார் பிரிஸ்டேஜ். அவர்தான் ஆர் சி பால் கனகராஜ். அந்த பால் கனகராஜ் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.